திருப்பத்தூர் புனித சீதளி குளத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள புனித குளமான சீதளி குளக்கரையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தனர். இந்துக்களை பொறுத்தவரையில் ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்நிலையில் இன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயம் அருகே உள்ள புராண சிறப்புமிக்க புனித குளமான சீதளி குளக்கரையில் அமைந்துள்ள மண்டபத்தில் இன்று வியாழக்கிழமை காலை முதலே பொதுமக்கள் வரிசையாக நின்று மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். ஏழு தண்ணீர் விட்டு திதி கொடுப்பது உள்ளிட்ட தர்ப்பண சடங்குகளை நிறைவேற்றி முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுத்து சூரிய பகவானை வழிபட்டனர். பொதுவாக ஆடி, தை, புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பண வழிபாடு செய்தால் முன்னோர்கள் ஆசி கிட்டும் என்று ஐதீகம் நம்பப்படுவதால் இந்த நாட்களில் சீதளி குளக்கரையில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். இதேபோல காரைக்குடி அருகே உள்ள கோவிலூர் கொற்றாலீஸ்வரர் கோவில் தெப்பக்குளத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் பல மணி நேரம் காத்திருந்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். மேலும் காரைக்குடி நகர சிவன் கோவில், செக்காலை சிவன் கோவில், அரியக்குடி பெருமாள் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள குளங்களில் ஏராளமானோர் தர்ப்பணம் செய்தனர்.